வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் நியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? சன் நியூஸ் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்க? கோயம்புத்தூரில் பூலுவப்பட்டி அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல தேநீர் கடையில் வைத்து வாக்காளர்களுக்கு வார்டு வாரியாக பணம் வழங்கிய பாஜகவுடைய நிர்வாகி ஜோதிமணி கைது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் நியூஸ் கார்டை வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் பறக்கும் படையினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த ஜோதிமணி கிட்ட இருந்த பூத் ஸ்லிப்பு, எண்பத்தி ஓராயிரம் ரூபா பணம் இதை பறிமுதல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சன் நியூஸ் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. எனது பாஜகவோட நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கும்போது அங்கே செய்தி வந்து வேற மாதிரி கிடைக்குது. என்ன கிடைக்குதுன்னா, இந்த நியூஸ் கார்டை பார்த்துட்டு சில பேர் அண்ணாமலை அவர்கள் ஒரு ரூபா வந்து ஓட்டுக்கு பணம் தரமாட்டேன் அப்படின்னு வந்து சொன்னார்ல, இப்ப பாருங்க ஓட்டுக்கு பணம் கொடுத்து கோயம்புத்தூர்ல பணம் கொடுத்து பாஜக நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு பாருங்க அப்படின்னு திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறாங்க. அங்கே விசாரிக்கும் போது என்ன தெரியுது அப்படின்னா, யாரும் கைது செய்யப்படலை, பாஜகவுடைய நிர்வாகி ஜோதிமணி அப்படிங்கிற நபர் வந்து கைது செய்யப்படலை அப்படிங்கிறது தெரிய வருது. அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஜோதிமணி அப்படிங்கிற ஒரு நபரை வந்து யாரோ போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. உடனே பறக்கும் படை அதிகாரிகள் வந்து அவர் கையில இருந்த எண்பத்தி ஓராயிரம் ரூபா பணத்தை வந்து பறிமுதல் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கு வந்து அதனை எதிர்த்து அந்த ஜோதிமணி வந்து வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காரு. எதுக்காக வந்து நீங்க பணத்தை வந்து பறிமுதல் பண்றீங்க, இது என்னுடைய பணம், யாருக்கும் நான் வந்து பணம் கொடுக்கல, பாஜக ஒரு ரூபா கூட யாருக்கும் வந்து கொடுக்கல, என் கையில இருக்கக்கூடிய பணத்தை என்னுடைய பணத்தை எதுக்காக எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிமணி வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காரு. உடனே பறக்கும் படை அதிகாரிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி ஓகே, அப்ப அதற்கான உரிய ஆவணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆவணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்க பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பறக்கும் படை அதிகாரிகள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதுதான் இங்க நடந்திருக்கு. கைது இதெல்லாம் ஒரு ஃபேக்கான ஒரு செய்தி அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இப்போ பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குதுங்க. இப்படி எல்லாமா பொய் செய்தி வந்து போடுறது? சன் நியூஸ் தொடர்ந்து பொய் செய்திகளை தான் அவங்க வந்து வதந்திகளை தான் பரப்பிக்கிருக்காங்க. பாஜகவுக்கு எதிராக வதந்திகளை பரப்பி பரப்பி நியூஸ் கார்டை வந்து போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு பாஜகவினர் சன் நியூஸ் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. இப்போ கூட கோயம்புத்தூர்ல இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் போது ஒருத்தவங்க வந்து இந்த நீட் தேர்வு ரத்து குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உயிரே போனாலும் நீட் ரத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்காரு. உடனே சன் நியூஸ் திமுகவுடைய ஆதரவு பத்திரிகைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன நியூஸ் கார்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அண்ணாமலை ஆணவ பேச்சு, நீட் ரத்து கிடையாது, உயிரே போனாலும் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திமுக திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்து நீட் தேர்வு ஒரு தவறான தேர்வு, நீட் தேர்வு ஆபத்து அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சிருக்காங்க.
ஒருத்தர் இல்லைங்க, நீட் தேர்வு அடிப்படையில் தான் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ வந்து மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகிறாங்க. நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக சிங்கிள் டிஜிட்டில் தான் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போயிருக்காங்க. அதனால நீட் தேர்வு கிராமப்புற மாணவர்களுக்கு மிகவும் நல்லது. வறுமையான குடும்பத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நீட் தேர்வு. அதனால உயிரே போனாலும் அதை ரத்து பண்ண மாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது எப்படி ஆணவ பேச்சாகும்? நீங்களே ஒன்னா சேர்ந்து, திமுகலாம் ஒன்னா சேர்ந்து நல்ல விஷயத்த கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி ஒரு பொய்யை பரப்பி வச்சிருக்கீங்க. ஒருத்தர் உண்மையை வந்து சொல்றாரு, அது எப்படி ஆணவ பேச்சா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சோசியல் மீடியால கேள்விகள் எழுப்புறதை நம்ம வந்து பார்க்குறோங்க. ஓகே, இதுல முக்கியமா இந்த நீட் தேர்வு குறித்து கார்த்தி சிதம்பரம் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தேடி பாருங்க. கார்த்தி சிதம்பரம் காங்கிரசுடைய சிவகங்கை வேட்பாளர், அவர் நீட் தேர்வுக்கு ஆதரவா பேசியிருக்கிறத பார்க்க முடியுது. நளினி சிதம்பரம் யாரு? ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி. இவங்க தான் உச்ச நீதிமன்றத்துல நீட் விலக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாதாடினாங்க. உச்ச நீதிமன்றத்தில் வாதாடினது ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது மாதிரியான வரலாறை நம்ம வந்து மறக்கக்கூடாது. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த நீட் அப்படிங்கிறதையே இன்ட்ரடியூஸ் பண்ணது, இந்த நீட் அப்படிங்கிறதையே ப்ரொப்போஸ் பண்ணது யாரு தெரியுமா? திமுக காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி நடக்கும்போது தான் இந்த நீட் அப்படிங்கிற வார்த்தையே பொதுமக்களுக்கு வந்து தெரியும். அப்போ உங்களுக்கு எதிரான ஒரு விஷயத்த ஒருத்தர் பேசுறாரு அப்படிங்கிறதுக்காக அது ஆணவ பேச்சு அப்படிங்கிற லேபிள் விட்டுறது என்னைய பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ பணப்பட்டுவாடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகள் பணப்பட்டுவாடா வந்து பண்ணிக்கிருக்காங்க. ஐநூறு ஒரு கட்சி கொடுக்குறாங்க, இன்னொரு கட்சி இரநூத்தம்பது கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. வாக்காளர்கள் நான் கூட ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபா, ஒரு வருஷத்துக்கு கொடுக்கல, அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இனிமேல் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல தான். அப்போ இந்த அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? இரநூறுவா. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு இரநூறுவா அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐம்பது பைசாலேருந்து அறுபது பைசா பைசா வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. வெறும் ஐம்பது பைசா அறுபது பைசாவுக்கு உங்களுடைய விலை மதிப்பில்லாத வாக்கை வந்து வித்துற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது ஆயிரம் ரூபா வச்சு நம்ம போட்டிருந்தோம் அந்த கேல்குலேஷனு. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா இரநூத்தம்பது ரூபா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஐநூறுரூவா அப்படின்னா எவ்வளோ தெரியுமா? இருபத்தஞ்சு பைசா. ஒரு நாளைக்கு இருபத்தி அஞ்சு பைசா வந்து கொடுத்து உங்களுடைய வாக்கை கேட்குறாங்க அப்படிங்கிறத பொதுமக்கள் வந்து சிந்திக்கணும். இதில் இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது எவ்வளவு? பத்து பைசா. பத்து பைசாவை கொடுத்து உங்களுடைய வாக்கை கேட்குறாங்க அப்படிங்கிறத வாக்காளர்கள் சிந்திக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதனால ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வாங்காதீங்க. அப்படி சில பேர் வந்து இல்லை எங்களுடைய பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கினாலும் யார் வந்து தகுதியான வேட்பாளர்கள் அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.